எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண் என்று மறைமொழி தந்தருளிய தமிழ் மறையோன் எங்கள் மூதாதை வள்ளுவப் பெருமகனார் அவரையும், எவனொருவன் இயற்கையிடமிருந்து தன் தேவைக்கு மட்டும் எடுத்து நுகர்கிறானோ அவனே போற்றத்தக்க மனிதன் என்று போதித்து நஞ்சில்லா உணவு அதுவே நம் கனவு என்று கற்பித்த எங்களுடைய பெரிய தகப்பன் நம்மாழ்வார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை செலுத்துகிறேன். இங்கே தமிழர் நிலத்தில் இதுவரை பேசப்படாத செய்திகளை உங்கள் பிள்ளைகள் பேசிக் கொண்டிருக்கிறோம். வணங்குகிற சாமியா வாழுகிற பூமியா என்று. சாமிதான் இந்த பூமியே படைத்தது, சாமிதான் ரொம்ப முதன்மையானது என்று எல்லோரும் எண்ணக்கூடும். அருமை பெற்றோர்களே, பேரன்பு மிக்க என் சொந்தங்களே, நீங்கள் வணங்குகிற இந்த பூமியில் உள்ள எல்லா சாமியையும் படைத்தது இந்த பூமிதான் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் இவ்வளவு சிக்கல் இல்லை. நாங்கள் பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. இங்கே ஓடுகிற காட்சிகளை நீங்கள் கூர்ந்து கவனித்தாலே போதும். இது ஒரு சிறு துளிதான், துண்டு துண்டு காட்சிகள் தான். இதை பார்த்து உங்களுக்கு எந்த பதட்டமும் எந்த பயமும் வரவில்லை என்றால் நாங்கள் பேசி பயனே இல்லை. இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பயம், ஒரு பதட்டம், எதிர்காலம் என்னாகும், இந்த பூமியிலா நம் பிள்ளைகளை விட்டுவிட்டு செல்லப் போகிறோம், இதை மாற்றுவதற்கு வழியே இல்லையா, இந்த பூமியை காப்பதற்கு வேற வழியே இல்லையா என்று நீங்கள் சிந்திக்க தொடங்கினால் உங்கள் நினைவில், உங்கள் எண்ணத்தில் இந்த பிள்ளைகளும் அவர்கள் சின்னமும் தான் நினைவுக்கு வரும்.
இங்கே சாதியை சொல்லி அரசியல் செய்ய, மதங்களை பேசி அரசியல் செய்ய, சாமியை வைத்து அரசியல் செய்ய எண்ணற்ற கட்சிகள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் இருக்கிறது. ஆனால் வாழுகிற பூமியை காப்பாற்ற இந்த நாட்டில் ஒரு கட்சி கூட இல்லை. ஒரே ஒரு கட்சி தான் இருக்கிறது, அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கிறது. இந்த பூமி 450 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு சூரியனில் ஏற்பட்ட பெருவெடிப்பில் பிறந்த பிள்ளைகளில் இதுவும் ஒன்று. பல கோள்கள் தோன்றின, அதில் ஒன்று பூமி. மற்ற கோள்களில் உயிரினங்கள் வாழ வாய்ப்பில்லை. பூமியில் மட்டும்தான் உயிரினங்கள் தோன்றுவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டது. அதற்கு காரணம் நீர். இந்த பூமி மலைகளால், பள்ளத்தாக்குகளால், சமவெளிகளால் உருவாகி இருக்கிற ஒன்று. இதிலே 70 விழுக்காடு நீரால் சூழப்பட்ட ஒரு ஒன்று இந்த கோள்தான், இந்த பூமி தான். 70 விழுக்காடுகள் நீர்தான். மீதி 30 விழுக்காட்டு நிலப்பரப்பில் காடு, மலைகள் இவைகளெல்லாம் போக நாம் வாழ்கிற பகுதி மிகச் சிறிது. ஒரு சிறிய பகுதியில் இருந்து இவ்வளவு பெரிய பூமியை மனிதன் அழித்துக் கொண்டிருக்கிறான். உலகில் எந்த உயிரினத்தாலும் இந்த பூமிக்கு ஆபத்தில்லை, பேரிடர் இல்லை. கடைசியாக வந்த மனித விலங்கு, இந்த சமூக விலங்கு மனிதனால் மட்டும்தான் இவ்வளவு பெரிய பேராபத்தை இந்த பூமி தாய் எதிர்கொண்டிருக்கிறாள், இந்த ஆபத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள். பல்வேறு பேரறிஞர்கள் போதித்து போதித்து சோர்வடைந்து விட்டார்கள். புத்தன் ஆரம்பிக்கிறான், இந்த பூமி நீ பூவில் ஒரு வண்டு எப்படி தன் உணவுக்காக தேனை உண்ண வந்து அந்த பூவுக்கு எந்த சேதம் இல்லாமல் உண்டுவிட்டு வெளியேறுகிறதோ அப்படி இந்த பூமியை நீ பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். புத்தன். அண்ணல் காந்தியடிகள் இந்த இயற்கை அன்னை பூமித்தாய் எல்லா உயிர்களுக்குமான தேவையை தந்து விடுகிறாள். ஆனால் மனிதர்களின் பேராசைக்கு தர முடியாமல் தவிக்கிறாள் என்று சொல்கிறார். நபிகள் நாயகம் அவர்கள் இந்த பூமிக்கு வந்த ஒரு வழிப்போக்கன் தான் நீ. நீ ஒரு வழிப்போக்கன், வந்தாய், நடந்தாய், இருந்தாய், போயிடணும். இந்த பூமி ஒன்னது என்று சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்க கூடாது. இந்த மார்க்ஸ் மாமேதை இது ஒரு சமூகத்திற்கோ ஒரு அரசுக்கோ தனி ஒரு மனிதருக்கோ சொந்தமானதில்லை. நீ சொந்தம் கொண்டாடுறதுல உரிமை கிடையாது. நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த பூமியை இப்போது இருப்பதை விட மிகவும் செழுமைப்படுத்தி இன்னொரு தலைமுறைக்கு விட்டு விட்டு செல்ல வேண்டும். அதுதான் ஒவ்வொரு மானுடனின் கடமைங்கிறார். ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் இறந்து போனார், அண்மையிலே இறந்து போனார். இந்த பூமியை எந்த உயிரினமும் வாழ்வதற்கு வாய்ப்பில்லாத ஒன்றாக இவர்கள் மாற்றிவிட்டார்கள். நீங்கள் வேற கிரகங்களை நோக்கி படையெடுங்கள் என்று அறிவுறுத்தி விட்டு போய்விட்டார். இன்று வரை நம்முடைய நாட்டில் கூட நிலவுக்கு, சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை விட்டெல்லாம் சோதிச்சுட்டு இருக்காங்க. எந்த கொம்பை வந்தாலும் அங்கே போய் மானுடன் குடியேற முடியாது. ஏன்னா அங்கே சூழியல் அப்படி இல்லை. நீங்க உங்களுக்கு ஐயமா இருந்தால் ஐயா கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதிய, கவி பேரரசு இல்லை, முத்தமிழ் பேரறிஞர் ஐயா வைரமுத்து அவர்கள் எழுதிய மகாகவிதை நூலை படித்து பாருங்கள். நம்முடைய அப்பா, நம்முடைய பெரிய தகப்பன் நம்மாழ்வார் அவர்கள் பேசிய, எழுதிய, பேசிய காணொலிகளை எழுதிய புத்தகங்களை எல்லாம் படித்து பாருங்கள். சூழியல் ஆர்வலர்கள் தந்த அரிய பெரிய கருத்துக்களை படித்து பாருங்கள். இப்போது நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஐயா நக்கீரன் அவர்கள் எழுதிய புத்தகங்களை எல்லாம் படிங்கள். மிக சின்ன சின்ன புத்தகங்கள் தான். எங்கள் ஊர் காரைக்குடி சேர்ந்த ஆதி வள்ளியப்பன் எழுதிய புத்தகங்கள்லாம் படிங்கள். மிக சின்ன சின்னதான், 10 பக்கம் 20 பக்கம் தான். என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் அதையெல்லாம் படிக்கணும். இங்கே அப்படி இல்லை. மலை மேலே கோயில் இருந்தால் தான் மலையை நொறுக்க மாட்டான். ஒரு எளிய கேள்விதான். நீங்க பாருங்க, 450 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி வெடிச்சு சிதறிய துகள் இது. இங்கே ஒரு நெருப்பு துகள் தான் இது. மேல்மட்டம் குளிர்ந்து குளிர்ந்து நீர் உருவாகுது. நீரில் இருந்து ஒரு செல் உயிரினம் உருவாகுது. அதிலிருந்து பல்வேறு உயிர்கள் பல்கி பெருகுது தாங்க. ஆனால் இப்ப நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? மனிதன் வாழ்வதற்கு நீர் வேண்டும், சோறு வேண்டும் அவசியம் என்று நினைக்கிறோம். இது இரண்டையும் காட்டிலும் காற்று மிக அவசியம். நாம் ஆக்சிஜனை, மூச்சுக்காற்றை சுவாசித்து விட்டு கரியமில வாயுவை, கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறோம். ஆனால் மரங்கள் கரியமில வாயுவை, கார்பன் டை ஆக்சைடை சுவாசித்து விட்டு ஆக்சிஜனை, நம் சுவாசிக்கிற மூச்சு காற்றை வெளியிடுகிறது. நமக்கு சுவாச காற்றை, மூச்சு காற்றை, உயிர் காற்றை, ஆக்சிஜனை தருவதே மரங்கள் தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்ப மரத்தின் அருமை உங்களுக்கு புரியும். இதைத்தான் முத்தமிழ் பேரறிஞர் ஐயா கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் மரம்தான் மரம்தான் மனிதன் மரம்தான் மரம்தான் என்று மரங்களின் பெருமையை பற்றி எழுதும்போது எழுதியிருப்பார்கள். நாம் கூட மரம் மண்ணின் வரம், வளர்ப்பதே மனித அறம் என்று வைத்து மரக்கன்றுகள் நடுவதை வழக்கமாக்கி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு வெயில் அடித்தால் குடை பிடிக்கிறீர்கள். பூமி தாய்க்கு வெயில் அடித்தால் ஒரே அவளுக்கும் குடை பிடிக்க வேண்டும். அவளுக்கு இருக்கிற ஒரே குடை மரங்கள் வளர்ப்பதுதான் என்பதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமியை பச்சை போர்வையால் போர்த்துவதை தவிர ஒரு வழியும் இல்லை. உங்கள் தாய் நடுக்குற்று இருக்கிறாள். அவள் நடுக்கத்தை போக்க ஒரே ஒரு போர்வை, பச்சை போர்வையால் இந்த பூமி தாயை போர்த்துங்கள், எல்லாம் சரியாயிடும். பருவநிலை மாறிவிட்டது, புவி வெப்பமாய்விட்டது எல்லாம் சொல்கிறார்கள். புவி வெப்பமானதற்கு காரணம் யார்? பருவநிலையை மாறியதா மாற்றினீர்களா? எந்த நேரம் மழை வரும் என்று எவனும் கணிக்க முடியவில்லை, யாரும் கணிக்க முடியவில்லை. திடீர் திடீரென்று மழை வருது. பருவமழை என்ற ஒன்றே பொய்த்து போய்விட்டது. நம்முடைய பெரிய தகப்பன் சொல்லுகிறார், பருவமழை என்ற ஒன்றே கிடையாது. இன்று பெருமழை, புயல் மழை இதுதான் இருக்கும். பருவமழைனே பெய்யாது, ஒன்றும் கிடையாது. நீங்க ஐப்பசி கார்த்திகையில மழை பெய்யும், அந்த நேரம் நம்ம வேளாண்மை செய்யறதுக்கு நீரை தேக்கி வேளாண்மை செய்யறதுக்கு வசதியா இருக்கும். அதெல்லாம் இல்லை, இப்ப இல்லை. இங்க பெருமழை, புயல் மழை ரெண்டு தான். ஒரு வெள்ள பெருக்கா இருக்கும், இல்லைன்னா வறட்சியா இருக்கும். பருவநிலையை மாற்றியது யார்? நாம் தான். இங்க பேசி என் தம்பி கூட குறிப்பிட்டார், நீங்க கன்னியாகுமரியில வெட்டி கற்களை பேத்ததுதான் கேரளாவில் சரிவு. கேரளாவுக்காக தான் நீ வெட்டிட்டு போன என் கற்களை. நீ உன் ஊர்ல துறைமுகம் கட்ட என் கற்களை வெட்டிட்டு போன, என் மலையை வெட்டிட்டு போன, என் தாயின் மாற அறுத்து போன. ஆனால் உனக்கிட்ட மலை இருக்கு, நீ தொடல. ஏன்? உன் மலையை உன் மடலை நீ காப்பாத்த நினைக்கிற. நீ நல்லா ஆத்தாளம்மனுக்கு பிறந்தவன், நீ பத்திரமா வச்சுக்கணும்னு நினைக்கிற. எங்களுக்கு அப்படி இல்லை. பல மாநிலங்களில் பெத்தவன் அப்பனா இருக்கான், எங்களுக்கு 50 வருஷம் மற்றவனே அப்பனா இருக்கான். அதனாலதான் பிரச்சனை. இங்கே எதை பற்றியும் கவலைப்படுபவர்கள் கிடையாது. பள்ளிக்கூடம் தரங்கட்டு இருந்தானே, மருத்துவ தரங்கட்டு இருந்தானே, சாராய வியாபாரம் குறைஞ்சிடக்கூடாது. அதுதான் இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள். அவர்கள் சாதிக்க நினைப்பது சாராய வியாபாரத்தில் அதிக வருமானம் ஈட்டணும், அவ்வளவுதான், அவ்வளவுதான். இந்த பூமியை ஒரு சமநிலையில் வைத்திருப்பது மேலே இருக்கிற வளிமண்டலம் என்கிற காற்று படலம், அது ஓசோன், அது கீழே இருக்கிற ஓசோன் அடுக்குகள். இங்கே நுட்பமா என்னுடைய தம்பி தங்கைகள் இதை கவனிச்சுக்கணும். இது ஓட்டு கேட்டு ஓட்டை வாங்கி ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறவன் இதெல்லாம் பேச மாட்டான். எனக்கு ஓட்டையும் விட நாடும் என் மக்களும் தான் முக்கியங்கிறதுனால தான் இதெல்லாம் நீங்க பேசுறோம். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறாம நீ எனக்கு ஓட்டு போட்டு ஒரு பயனும் இல்லை. அதனால இதை நான் சொல்ல நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் தெரிந்து கொண்டதே என் உடன் பிறந்தவர்களுக்கு, எங்கள் பெற்றவர்களுக்கு சொல்ல வேண்டியது எங்கள் பிறவி கடமை செய்கிறோம்.
இப்ப ஒரு துளசி செடி அதை வைக்கிறோம், நம்ம துளசி செடியை வைக்கிறோம். நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு? அது பக்தின்னு இல்லை, அது பக்திக்கு இல்லை, புத்திக்கு. துளசி செடியில் 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் ஆக்சிஜன் மூச்சு காற்று, ஒரு 4 மணி நேரம் ஓசோன் காற்று வெளியிடுது துளசி. அப்ப தூய காற்றை சுவாசிக்கணும்னா வீட்டுக்குள்ளே ஒரு துளசி மாடத்தை வைத்து அல்லது கோயில்கிட்ட வைத்து நீ குளிச்சுட்டு வந்து அதை சுத்தி சுத்தி வா, நல்ல காற்றை சுவாசி. உன் முன்னோர்கள் கோயிலை கட்டினார்கள், குளத்தை வெட்டினார்கள். அங்கே ஏன் ஆலமரம் அரச மரத்தை மட்டும் நட வேண்டும்? ஆலமரம் அரச மரம் 24 மணி நேரமும் ஆக்சிஜனை வெளியிடுது, மூச்சுக்காற்றை வெளியிடுது. நீ குளத்து வா, குளி, சாமியை கும்பிடு, ஆலமர அரச மரத்துல கொஞ்ச நேரம் இரு, நல்ல காற்றை சுவாசித்து விட்டு போ. இது பக்தி இல்லை, அறிவியல். அதனால்தான் தமிழனின் மெய்யியலே அறிவியல் என்று நாங்கள் போதிக்க காரணம் அதான் அறிவியல். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த ஓசோன் காற்றை, இந்த வளிமண்டலத்தை, இந்த காற்று படலத்தை பத்திரமாக பாதுகாத்து வைத்திருப்பது இந்த ஓசோன் படலம். அதை அதிகமாக ஓசோன் காற்றை வெளியிடுவது அமேசான் காடுகள் என்று எல்லோரும் நினைச்சு, அது இல்லை, கடலுக்குள் இருக்கிற ஆல்கா என்கிற தாவரம், தமிழில் நீல பச்சை பாசி, அது பல ஆயிரக்கணக்கான கிலோக்களில் அது அந்த ஓசோன் காற்றை வெளியிடுது. அதனால் அந்த வளிமண்டலம், அந்த காற்று படலம் பத்திரமா இருக்கு. இந்த வளிமண்டலம் ஏன் அவசியம்? பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே என் உடன் பிறந்தார்களே 15 கோடி கிலோமீட்டர் தூரம் இருக்கு. 15 கோடி கிலோமீட்டர். அங்கிருந்து வருகிற வெப்பம் எவரும் எதிர்நிற்க முடியாது. இப்ப இந்த வானம் ஏன் நீளமா இருக்கு? நியாயமா அது உண்மையிலே வெள்ளையா தான் இருந்திருக்கணும். ஏன்? அங்கிருந்து வருகிற கதிர்வீச்சை, இந்த புற ஊதா கதிர்கள் அப்படி என்ன செய்து இந்த வளிமண்டலத்தில் காற்று படலத்தில் பட்டு செதறி தெரிச்சிருது. அந்த தெரிப்பு எல்லா இடத்துலையும் பரவதுனால பார்க்கிற எல்லா இடத்துலையும் அது நீளமா இருக்குது. அதனுடைய பிரதிபலிப்பு கடல் நீளமா இருக்குது. அப்ப வெள்ளையா இருக்க வேண்டிய வானத்தை நீளமா மாற்றியது அந்த புறவிதா கதிர்களை தடுத்து. ஏன்னா அதிக வெப்பத்துல வரும், அதை தடுக்குது. அங்க ஒரு ஃபில்டர், அங்க ஒரு கற்று போட்டிருக்காங்க. அங்க இயற்கை எப்படி அமைது பாருங்க. அது இல்லைன்னா நம்ம என்ன எரிஞ்சு சாம்பலா இருப்போம். அதையும் மீறி வருகிற அதிகமாக வருகிற குளிரை தடுப்பதும் அவன்தான், அதிகமாக வருகிற வெப்பத்தை தடுப்பதும் அவன்தான். அந்த வளிமண்டலம்ங்கிற காற்று படலம் தான். அது இல்லைன்னா நம்ம வாழ்வது கடினம். அந்த காற்று படலத்தை, வளிமண்டலத்தை பாதுகாத்து வைத்திருப்பது ஓசோன் காற்று. இங்கே இருந்து பூமியிலிருந்து போறது. அது அதிகமாக உற்பத்தி செய்ய அனுப்புவன் கடலுக்குள் இருக்கிற நீலப்பச்சை பாசிகள்.
அதனால நீங்க கவனிச்சுக்கணும். நீங்க எது இருந்தாலும் வாழ, எது இல்லைனாலும் வாழ முடியும். காற்று இல்லை என்றால் நீங்கள் வாழ முடியாது. டக்குன்னு மூச்சடைச்சு செத்து போயிருவீங்க. இப்ப காற்றை சமமாக நமக்கு பகிர்ந்தளித்துக் கொண்டிருக்கிறவர் யார்? நீங்கள் வணங்குகிற சாமி இல்லை அன்பு மக்களே, இங்கே இருக்கிற மரம் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வணங்குங்கள், வணங்குங்கள். முன்னோர்களை போற்றுவது நமது மரபு. வணங்குங்கள். நான் கேட்கிறேன், நாம் வணங்குகிற முருகன், நாம் வணங்குகிற சிவன், நாம் வணங்குகிற எல்லா இறைவனின் உருவத்திற்கு கல்லு கொடுத்தவன் யார்? அந்த கோயிலை கட்டுவதற்கு, பெருவுடையார் கோயிலை கட்டுவதற்கு கற்களை தந்தவன் யார்? தந்தவன் யார்? இவள்தான், இந்த பூமி தாய் தான். நான் பேசிக் கொண்டிருக்கிற ஒளி வாங்கி, அங்கே இருக்கிற ஒளிபெருக்கி, நீங்கள் உட்கார்ந்திருக்கிற நாற்காலி, போட்டிருக்கிற உடை, அணிந்திருக்கிற செருப்பு, குடியிருக்கிற வீடு, பயணிக்கிற கார், பறக்கிற வானூர்தி, எல்லாத்தையும் மூலப்பொருளை தந்தவள் இந்த பூமிதான். கழுத்திலே அணிந்திருக்கிற தங்கம், காதிலே போட்டிருக்கிற வைரத்தோடு மூக்குத்தி, எல்லாவற்றையும் தந்தவள் பூமி தாய்தான். இந்த பூமியிலே நீ பார்க்கிற எல்லாம் அவள் போட்ட பிச்சை, அவள் தந்த கொடை. இவ்வளவும் தந்த உன் தாய்க்கு நீ தந்தது நோயை தவிர வேற என்ன? ஒரே ஒரு தடவை நீ கேள்வி கேட்டுப்பார், நீ அவளுக்கு என்ன கொடுத்துருக்க? ஒண்ணுமே கொடுக்கல. ஒரு கவிதையின் அன்பு தம்பி தங்கைகளே, ஆண்களும் தாயாக முடியும். என்ன செய்யணும்? பூமியில் ஒரு மரக்கண்டை நட்டு வளர்க்கணும். வளர்த்தா நீனும் தாய்தான். நீ ஒரு மரக்கண்டை கூட நட்டு இந்த பூமியில் வளர்க்கவில்லை என்றால் உன் பிறப்பு வீணாகி போனது. நீ வாழ்ந்தது அர்த்தமற்றது. நீ பிறந்து 80-90 வயது வாழ்ந்தாலும் நீ உயிரற்ற பிணம்ங்கிறான். இது மரம் வளர்க்கறது அவ்வளவு பெரிய வேலையானு வேலையும் இல்லை, செய்யல. இங்க பேசினதில்லை அவர்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு ஏன் என்று தெரியுமா? ஏன் என்று தெரியுமா? தெரியாது. அவர்களுக்கு தெரிந்திருந்தால் இது எப்பவோ நடந்திருக்கும். இங்க கேட்கிறாங்கல்ல, எத்தனை ஆயிரம் ஆண்டுகளா நம்ம அந்த நீர்ப்பாசனத்தை நம் முன்னோர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களெல்லாம் இப்ப சிமெண்டில் தான் சுவர் கட்டினாங்களா? தரை பூரா சிமெண்டை போட்டு வச்சாங்களா? கால்வாயில எல்லாம் அப்படி பண்ணாங்களா? இரண்டு கரையிலும் மண்ணால் இருக்கும். அங்கதான் நண்டு நத்தை மண்புழு எல்லாம் குடியிருக்கும். கசிவு நீர் பாசனம்னு இருக்கு பல லட்சம் ஏக்கர். நீ அங்கே போய் சிமெண்டை பூசிட்ட தரையில, இதுலேயும் தண்ணி எப்படா கீழே போகும்? மூளைங்கிற உறுப்பு இருக்கா? வறுத்து சாப்பிட்டில்ல. இந்த அறிவு இருக்கிறவன் செயல, அது அறிவு இருக்கிறவன் செய்யற செயலா? கரையை அரிச்சிருது. அட பைத்தியக்காரனுக்கு பிறந்த பைத்தியக்கார மரத்தை நடணும்டா. கரை நடுக மரம் நடுக, கரை நடுக மரம் நடுக.
மருங்கு வண்டு சிறந்த ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது பொறுத்து கருங்கையில் கல்வெளித்து ஒழுகி நடந்தாய் வாழி காவேரி. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது பொறுத்து அப்படின்னா இரண்டு கரைகளிலும் இருக்கிற மரங்கள் அப்படி ரீங்காரமிட்டு சங் பாடுது. அங்க இருக்கிற வண்டுகள், பூக்கள் இருக்கிற வண்டுகள், ஆர்ப்ப மணிப்பு அங்கிருந்து உதிர்கிற பூக்கள், ஆடை போர்த்து அப்படி பூவால் செய்த ஆடை போல ஆடையை போர்த்தி கொண்டு கருங்கையில் கண் விழித்து குதிச்சு குதிச்சு விளையாடுற கண்டை மீன்கள் எல்லாம் உன் கண்களா? காவிரி கிட்ட கேட்கிறான் இளங்கோவடிகள், உன் கண்களா? அப்படி துள்ளி குள்ளி குதிக்குதே அது உன் கண்களா? அப்படி ஒழுகி நடந்தாய், இடுப்பை வளைத்து நெளித்து நடை போட்டு வரும் காவேரியே வா என்று இளங்கோவடிகள் வரவேற்கிறான். இப்போது நம்ம அப்பா எழுதுறாங்க, நம்முடைய அப்பா நம்மாழ்வார் என்ன எழுதுறாங்க? இப்படி எல்லா நதிக்கரையிலும் வண்டுகள் பாடும், நதிகள் இடுப்பை வளைத்து நாளை நெளிந்து ஓடும், அதுக்கு நீ என்ன செய்யணும்? கரை நடுக, மரம் நடுக என்று சொல்ற. இப்ப நீ நட்டியா? பனை மரத்தை நடு, மரங்களை நடு, வேரை அனுப்பி மண்ணை இறுக பிடித்துக் கொள்ளும், பற்றி கொள்ளும். எப்படி அரிக்கும்? இத்தனாயிரம் ஆண்டுகளா எங்கள் முன்னோர்கள் பாத்துல சிமெண்ட்ல தான் பூச்சிட்டு இருந்தானா? இந்த அற்ப காசு, பிச்சைக்கார காசுக்கு அவனுக்கு கான்ட்ராக்ட் விட்டு அதுல ஒரு 2 கோடி 1 கோடி, இது நாங்க ஆட்சிக்கு வந்து இதை பேக்கிறதுக்கு பல கோடி. ஆமா, என்ன சிரிக்கிற? மொத்தத்தையும் நான் பேக்கணும், அதுக்கு தெண்ட செலவு. எங்க இருந்து எடுப்பேன்? உன் வீட்டுல இருந்தா எடுப்பேன். நீ எங்க எங்க வச்சிருக்கிறியோ அங்க இருந்தா எடுப்பேன். இந்த கான்ட்ராக்ட் எடுத்தவன் வேண்டா, அவன் சொத்தை போடான் சீஸ் பண்றான், எடுறா, வித்து போடுறா, இதை எடுறா. இல்லைங்க தெரியாம பண்றான், நாங்களும் இப்ப தெரியாம தான் பண்றோம், தள்ளுங்கிட்டு. இதெல்லாம் என்னது? அறிவு இருக்கிறவன் செய்யற செயலாது? நண்டு செத்தா உனக்கு என்ன? நரி செத்தா உனக்கு என்ன? உனக்கு என்ன? எது செத்தா என்ன? நீ பாரு, இந்த தேனி நான் பார்க்கிற போது தேனி வருது. தேனீக்கள் என்ற இனம் இறந்து விட்டால் மானுட இனம் 4 ஆண்டுகள் கூட வாழாது. நான் சொன்னா பைத்தியக்கார போய் சின்னவன் படிக்கல, அறிவியல் பேரறிஞர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றான்டா, 4 ஆண்டுகள் தேனி செத்து போச்சுன்னா தேனிக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு? உயிர் பெருக்கம் இருக்காது, உயிர் சூழல் இருக்காது.